வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசுகிறேன். குணம் இல்ல, குணம் முக்கியம். பணமா குணமா? பணம் இருந்தால்தான் குணமா அப்படின்லாம் இல்லை, குணம்தான். குணம் இன்னும் குன்றேறி நின்று அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குணம் ரொம்ப முக்கியம். நம்மளுடைய கேரக்டர் அது ரொம்ப முக்கியம். அந்த கேரக்டரை நமக்கு தருபவர் trichy gunaseelam perumal. நம்ம மனசு சரியில்லை, ஒருத்தன்ட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டு இருக்கிறோம். என்னடா எங்கள் அம்மா கேட்பாங்க சின்ன வயசுல, நான் கண்ணா பண்ணான்னு சத்தம் போட்டு சண்டை போட்டானாக்க, ஏ வாய மூடுறா, பெரிய என்னடா ஹிஸ்டீரியா பேஷண்ட்டுக்கார மாதிரி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்க அப்படின்வாங்க. இந்த ஹிஸ்டீரியா பேஷண்ட்டினுடைய வெவ்வேறு வடிவங்களை பார்த்தீங்கன்னாக்க தனக்குத்தானே பேசிக்குவாங்க. நான் வந்து வேலைக்கு சக்தி விகடனில் உதவி பொறுப்பாசிரியராக பணியாற்றிட்டு காலகட்டத்தில் வண்டி ரிப்பேர்னாலும்